கொங்கு மண்டலத்தில் ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி, ஒரு ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி, ஒரு தாராபுரம் டு கரூர் போகிற வழியில் தேசிய நெடுஞ்சாலையில் 4 வழிச்சாலையில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க. வரப்போது 4 வழிச்சாலை, ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி. நான் உங்கள் ஜாகிர், CSK real estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு அட்டகாசமான ஒரு அருமையான ஒரு 3 பக்க ரோடோட ஒரு பிரம்மாண்ட இடம் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா Karur main road, Dharapuram to Karur main ரோடுனா இந்த ஏரியாவில் இருக்க கொங்கு மண்டலத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். இந்த மெயின் ரோடை 4 வழிச்சாலையாகவும் உருவாக்க போகிறாங்க. நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்ட ஒரு பெரிய லேண்டுங்க. இந்த கல்யாண மண்டபம், இப்போ நம்ம பார்த்த கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்து இடம் தான் சேல்ஸுக்கு வந்திருக்குது. பாருங்கள், ஆன் ரோட்டில் எவ்வளோ ஃப்ரண்டேஜ் இருக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு எவ்வளோ ஃப்ரண்டேஜ் இருக்குதுன்னு நம்ம வீடியோவில் பார்த்துருவோம். ஏறக்குறைய ஒரு 450 500 அடி வந்து ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு புஞ்சை லேண்டு. இந்த லேண்டை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Dharapuram to Karur main road, on road property. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 150 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஏரியாவில் என்னென்ன தேவைகளுக்கு இந்த லேண்டு பயன்படுனா, கோழி பண்ணைக்கு யூஸ் பண்ணலாம், பெரிய குடோன் வேர் ஹவுஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள் வந்து இந்த ஏரியாவில் ரொம்ப ஃபேமஸான ஏரியாவாக இருக்குது. நல்ல தென்னை மரங்கள் வச்சு பண்ணை லேண்டாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாகவும் யூஸ் பண்ணலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் 3 பக்கம் ரோடோட அழகாக அமைஞ்சிருக்குது. நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிரம்மாண்ட கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்குது. ஒரு 450 அடி ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு 150 ஏக்கர் கொண்ட ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. புஞ்சை லேண்டில், புஞ்சை கேட்டகரியில் இந்த லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்குது. 3 பக்கம் ரோடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சிறப்பு, 3 பக்கம் ரோடு, ஒரு முத்தான இடம். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 நீதமான விலையில், ரொம்ப ரீசனான ரேட்டில் ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த ரோடு எதாவது கனெக்ட் பண்ணுதுன்னா, நம்ம தாராபுரம் ரைட் எடுத்தோம்னா தாராபுரம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 15-16 கிலோமீட்டரில் நம்ம டச் பண்ணிடலாம். லெஃப்ட் எடுத்திங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டரில் நம்ம கரூர் டச் பண்ணிடலாம். இந்த ரோடு வந்து கரூர் மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்க. தாராபுரத்துலேருந்து ஒரே road, main road, Karur main road, இந்த ரோடு தான் அந்த ஆன் மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்குது. வருங்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா 4 வழிச்சாலையாக இந்த ஏரியாவை தரம் உயர்த்தப்பட போகிறதுங்க. ஆன் ரோடை வந்து நல்லா விரிவுபடுத்த போகிறாங்க. இதுதான் மொத்த எல்லையும். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டுக்கு முழுமையாகவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் பண்ணி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கம்பி வேலி போட்டு அழகாக வந்து சிறப்பாக பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், பேக் சைடில் வந்து நம்ம சைட்லேருந்து பேக் சைடில் பார்க்குறோம். ஃப்ரண்ட்டில் பாருங்கள் எவ்வளோ பெரிய பிரம்மாண்ட கல்யாண மண்டபங்கள் இருக்குது பாருங்கள். இந்த கல்யாண மண்டபத்துக்கு அப்படியே பேக் சைடில் நம்மளுக்கு ஆன் ரோட்லேயும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குது. தேவைக்கேற்ப இந்த இடங்களை வந்து பிரித்து தருவாங்க. 150 ஏக்கர் இருக்குது. மினிமம் ஒரு 50 ஏக்கர் கூட நம்ம தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். இதோட விலை மிக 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 குறைவான விலைங்க. வெறும் ஒரு ஏக்கரின் விலை 35 லட்ச ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ஒரு ஏக்கர் விலை வெறும் 35 லட்ச ரூபா தாங்க. நேரடி ஓனர் விற்பனையில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல குடோன் வேர் ஹவுஸ்க்கு செட் ஆகும், கோழி பண்ணைகளுக்கு யூஸ் ஆகும். அதே சமயம் பார்த்திங்கன்னா நல்ல தென்னங்கன்றுகள் வச்சு ஃபார்ம் லேண்டாக யூஸ் பண்ணலாம். ஒரு நல்ல ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டியாகவும் செட் ஆகும். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாகவும் இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். உங்களுக்கு தகுந்த மாதிரி சோலார் இந்த சம்மந்தமாக ஏதாச்சும் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும், சோலார் சம்மந்தமாக ஏதாச்சும் நீங்கள் வந்து பிளான்ட்டு ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு மல்டி லோ பட்ஜெட்டில் மல்டியாக உங்களுக்கு எல்லா வகையிலையும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகுங்க. 3 பக்க ரோடோட இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்துருக்குது. மினிமம் 50 ஏக்கர் தரதாக சொல்லியிருக்காங்க. விலை ஒரு ஏக்கரின் விலை 35 லட்ச ரூபா தாங்க. ஆன் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆன் ரோடு சம்மந்தமாக லேண்டுக்கு தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்மளுக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த சரௌண்டிங்கில் நிறையா லேண்டு கொடுத்துட்டு வர்றோம்.